இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு நோபல் பரிசு பரிந்துரைப்புக்கான காரணம் என்ன? இந்த முயற்சி எந்த நோக்கத்துக்காக செய்யப்படுது?
நம்ம பிரதமர் நரேந்திர மோடிஜி செயல்னால எவ்வளோ சாதிச்சு லட்சக்கணக்கான மக்கள் உலகம் முழுவதும் பெனிஃபிட் அடையிற மாதிரி பெனிஃபிட் அடைந்து இருக்காங்க. இது நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலக வரைக்கும் அந்த இம்பேக்ட் இருந்திருக்கு. ஒரு பக்கம் கோவிட் பாலிசியில் எத்தனையோ நாடுங்களுக்கு ஃப்ரீயாக வேக்சின் கொடுக்கும்போது அவர்கிட்ட கேட்குறாங்க, எதை வச்சு கொடுக்குறீங்கன்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, மற்றவன் கஷ்டத்தில் நம்ம சம்பாதிக்கக்கூடாது அப்படின்னு. இது வந்து வெளியில் எடுத்து சொல்லலை, பெரிய ஒரு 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 அட்வர்டைஸ்மெண்ட்டோ இதோ வச்சு ப்ரொமோட் பண்ணல. இது பண்ணார். எதனால பண்ணார்னா, இது எங்கள் குணம், இது எங்கள் நேச்சர். அப்போது இதெல்லாம் வந்து பெருசு, பெரிய ஒரு வார்த்தை. இது இந்த மாதிரி எல்லா நாடும் அதே மாதிரி நினச்சிருந்துச்சுன்னா எப்படி? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் டிஜிட்டலைசேஷன் பண்ணுறாரு. நம்ம இந்தியானோட யூபிஐ சிஸ்டம் வந்து இன்னைக்கு உலகத்தில் எந்த நாட்டுக்குமே நம்ம பண்ணுற அளவுக்கு எந்த நாட்டுக்குமே இல்லை. இந்த டிஜிட்டலைஸ் பண்ணும்போது எத்தனை கோடிக்கணக்கான இவங்களை வந்து பாவர்ட்டியிலேருந்து எலிவியேட் பண்ணி மேலே கூட்டிகிட்டு போகிறாரு. இது இந்த சிஸ்டம் எடுத்து ஆப்பிரிக்கன் நாடுங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த சிஸ்டம் எடுத்து கொடுக்குறாரு. அவங்களும் பெனிஃபிட் எடுக்கட்டும், பண்ணட்டும், இந்த சிஸ்டம்ல இப்படி வரட்டும். அதே மாதிரி ஆப்ரேஷன் சிந்தூர், நமக்கு இந்தியாவுக்கு கம்ப்ளீட் அப்பர் ஹேண்ட் இருக்கு. அந்த சமயத்தில் எதுவும் நம்மளால செஞ்சிருக்கலாம். ஏன்னா அவங்க மிலிட்ரி கெப்பாசிட்டியே நமக்கு ஏர்ஃபோர்ஸ் கெப்பாசிட்டியை நம்ம கம்ப்ளீட்டாக டிஸ்மேண்டில் பண்ணிட்டோம். அந்த சமயத்தில் நமக்கு இன்டெலிஜென்ஸ் வருது, சைனா மற்ற நாடு இதுக்கு பின்னால் இருக்காங்க அப்படின்னு. அப்படின்னா ஒரு ப்ரொலாங்டு வாராக போயிடுச்சுன்னா எத்தனை பேருங்க சிவிலியன் பாப்புலேஷன் பாகிஸ்தான்லேயும் சரி இந்தியாலேயும் சரி எத்தனை பேருங்க வாழ்க்கை போயிருக்கும். அதே மாதிரி நாடினோட எக்கானமியே உடஞ்சி போயிருக்கும். அப்போ இந்த சீஸ் ஃபயர்னு சொல்லி முடித்த பிறவே ஓட்டுக்கா வேண்டி நாங்கள் தான் ஜெயிச்சிட்டோம், இத்தனை பேருங்களை கொன்னோம், இதை பண்ணோம் அதை பண்ணோம்னு ஒரு வார்த்தை இல்லையே. இத்தனை பிளேன் அவங்க பிளேன் உடைச்சோம் பண்ணோம் எதுவுமே இல்லையே, டிஸ்ட்ராய் பண்ணோம் எதுவுமே இல்லையே. எதனால? ஏன்னா பாகிஸ்தானை ப்ரொவோக் பண்ணி அவன் திருப்பி போருக்கு வந்துடக்கூடாது, இல்லை போர் மட்டும் வரக்கூடாதுங்கிறக்கா வேண்டி. இது எவ்வளோ பெரிய செய்தி இது. இந்த மாதிரி அதே மாதிரி எங்க ஒரு சமுதாயத்தில் எங்க உமன், பெண்ணை நம்ம மரியாதை கொடுத்து வைக்கிறோமோ, நம்ம சக்தியை கும்புறோமோ, அந்த சொசைட்டியில் இன்க்ளூசிவிட்டி, ரைட்டியஸ்னஸ் அண்ட் ஈக்குவாலிட்டி இருக்கும். எத்தனையோ ஸ்கீம், நாரி சக்தின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம், அந்த மாதிரி எத்தனையோ ஸ்கீம் பண்ணியிருக்காரு இந்த பொண்ணுங்களை, உமன் அப்லிஃப்ட் பண்ணுறதுக்கு, ரைட்ஸ் கொடுக்கறதுக்கு. ஆனால் இந்த நாரி சக்தி இந்த மாதிரி பார்க்கும்போது இது நம்ம பண்பாடுலேயே இருக்கு. நம்மகிட்ட வந்து யாரும் சொல்லி கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. அப்போ என்ன நரேந்திர மோடிஜி பண்ணுறாருன்னா, நம்ம பண்பாடை எடுத்து கொடுக்குறாரு, வெளியில் உலகத்துக்கு ஷோகேஸ் பண்ணி கொடுக்குறாரு. இது வந்து அடுத்த ஜெனரேஷன் ஆஃப் லீடர்ஷிப்க்கு வருது. அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் யோகா டேன்னு சொல்லிட்டு for the first time United நேஷனில் அத்தனை நாடு வந்து ஒன்று சேர்க்கிறாரு. அப்போ இந்த யோகான்னு கொடுக்கும்போது ஹெல்த் மட்டும் இல்லை, மென்டல் ஹெல்த் மட்டும் இல்லை, நல்லா யோசிக்க முடியுது. இப்போ யோகான்னு பண்ணும்போது யோகம்ங்கிற வார்த்தை இருக்குது. அந்த யோகம்ங்கிற வார்த்தை வந்து செல்வாக்கும் இருக்குது. அப்படின்னா கரெக்டாக நம்ம முடிவெடுத்தா செல்வாக்கும் நமக்கு வரும். கரெக்டாக நம்ம முடிவெடுத்தா எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகலாம், ஒற்றுமையாக வரலாம். அப்போ அந்த இன்டர்நேஷ்னல் யோகா டேன்னு கொடுக்கும்போது எதை எதிர்பார்த்து கொடுத்தாரு? ஒன்றுமே எதிர்பார்த்து கொடுக்கல. ஆனால் நம்ம நாட்டுக்கு கல்ச்சுரல் சிக்னிஃபிகன்ஸ் கிடைக்குது. நம்ம நாடு mother of consciousness to the வேர்ல்டாக மாறுது. இதெல்லாம் செல்ல ரீசன்ஸ் தான். இன்னும் எத்தனையோ ரீசன்ஸ் இருக்குது மோடிஜி வந்து நொபேலுக்கு வரணும்னு. ஆனால் ஒரு ரீசனே போதும் மோடிஜிக்கு நோபல் பீஸ் ப்ரைஸ் வருது.
நீங்கள் பல காரணங்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போ அந்த நோபல் பிரைஸ் வந்து அவருக்கு கிடைக்கிறதுக்கு எந்த மாதிரியான முயற்சிகள் எடுக்கணும், உலக அளவில் எந்த மாதிரி ஆதரவுகளை திரட்டணும், அதற்கான உங்களுடைய முயற்சி எப்படி இருக்க போகுது?
நாங்கள் ஒரு ஃபனல் மாதிரி இந்த இன்ஃபர்மேஷன் எடுத்து எங்கள் site declaration of consciousness movement signdc.org, signdc.org, அங்கே விவரத்தை கொடுத்துருக்கோம். ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸும் லே அவுட் பண்ணியிருக்கோம். நீங்கள் போய் முடிவெடுங்க. முடிவெடுத்த உடனே அங்கே நாமினேஷன் ஃபார்ம் இருக்கும், நோபல் பீஸ் ப்ரைஸ்னோட நாமினேஷன் ஃபார்ம் இருக்கும். நீங்கள் டைரெக்டாக நோபல் பீஸ் ப்ரைஸ்க்கு நீங்கள் நாமினேட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லாருமே நம்ம பண்ணால் தீர்ப்பு கிடைக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம நாட்டு மகாத்மா காந்திஜிக்கு இது வரைக்கும் நோபல் பீஸ் ப்ரைஸ் கிடைக்கல. அதனால இந்த தடவையாவது நம்ம எல்லாம் சேர்ந்து ஒற்றுமையாக வந்து Modi ஜிக்கு நோபல் பீஸ் ப்ரைஸ் பண்ணணுங்கிற ஒரு இதில் நின்னோம்னா இந்த நோபல் பீஸ் ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து நம்ம பண்பாடு, நம்ம கான்ஷியஸ்னஸ்ங்கிறது நம்ம நாட்டினோட குணம். நம்ம நாட்டு நம்ம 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 ஒரு இந்தியன்னா யாருங்கிறது வந்து உண்மையாக உலகத்துக்கு நம்ம எடுத்து கொடுக்குறோம். நல்லவனுங்கிற வார்த்தைனா கான்ஷியஸ்னஸில் இருக்குது. அதை வந்து நம்ம எடுத்து நம்ம உலகத்துக்கு கொடுக்குறோம்.
ஏற்கனவே பல உலகத் தலைவர்கள் வந்து பாராட்டியிருக்காங்க பிரதமர் நரேந்திர மோடியுடைய நடவடிக்கைகளையும் செயல்பாடுகளையும். அப்படி இருக்கிறப்ப நோபல் பரிசு அப்படின்னு ஒன்று கிடைக்கப்பெற்றால் வருங்காலத்தில் இந்த நாட்டினுடைய பாரம்பரியமும் சரி, இங்கே நடத்தக்கூடிய அந்த செயல்பாடுகளும் சரி, மற்ற நாடுகளுக்கு எப்படி எதுவாக இருக்கும், அவரை வந்து ஒரு உலகத் தலைவராக போற்றுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறதா பார்க்குறீங்களா?
இன்னைக்கு எல்லாத்துக்குமே உலகத்தில் தலைவருங்க மட்டும் இல்லை, உலகத்தில் மொத்த பாப்புலேஷனுக்குமே எல்லாத்துக்குமே வந்து நரேந்திர மோடினா ஒரே பெருமை. எல்லாரும் அட்மயர் பண்ணுறாங்க. அவரை அட்மயர் பண்ணுற காரணமே வந்து ஒரு லீடர் இப்படி தான் இருக்கணும், இவ்வளோ பாப்புலரான ஒரு லீடர் வந்து எதனால அப்படி லீடர்ஷிப்பாக இருக்கார்? அப்போ ஃப்யூச்சர் ஜெனரேஷன்ஸ் வந்து நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் ஃப்யூச்சர் ஜெனரேஷன்ஸ் அவரை ஃபாலோ பண்ணும். He is a source of inspiration for the next few generations to come. இது ஒன்று. ரெண்டு, இன்னைக்கு நாடெல்லாம் நம்ம நாடெல்லாம் வந்து ஒற்றுமையாக வந்து போர் பண்ண மாட்டோம். இன்னைக்கு யூக்ரைன், ரஷ்யா நான் போர் பண்ண மாட்டோம்னு சொன்னால் நம்ம பேசிக் பிரின்சிபல் ஆஃப் அஹிம்சா வரும். டயலாக் is better than கன்ஃபரன்டேஷனுங்கிறது Modiji சொல்வார். அது முக்கியம். இன்னைக்கு உலகம் படிக்கணும். என்ன படிக்கணும்னா, நம்ம சண்டை போட்டு ஒன்றும் ஜெயிக்காது. நம்ம ஒற்றுமையாக வந்து என்ன பிரச்சனைனாலும் ஒரே குடும்பமாக, வசுதைவ குடும்பகம்னு சொல்கிறோம்ல, ஒரே குடும்பமாக நம்ம இருந்தால் எதையும் சாதிக்கலாம். அதை எடுத்து கொடுக்குறாரு. அதனால தான் Modi ji வந்து நோபல் பீஸ் ப்ரைஸ்க்கு நம்ம கமெண்ட் பண்ணுறோம்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.